ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் பாகத்துல வெளியாக இருக்கக்கூடிய திரைப்படங்களை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சோ ஃபர்ஸ்ட் பாகத்துல சில படங்கள் வெளியாச்சு, அதுல சிலது ஜெயிச்சுச்சு, சிலது தோல்வியை தழுவிச்சு. ஆனா இரண்டாவது பாகத்துல என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்றத இப்ப நீங்க பார்க்க போறீங்க. அது எது எதுக்கெல்லாம் நீங்க ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கீங்கன்ற உங்களுடைய கருத்துக்களை என் கூட ஷேர் பண்ணலாம். So first part of twenty twenty five January to June அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதங்கள்ல வெளியான திரைப்படங்கள் அப்படின்ற பட்டியல்ல தக் லைஃப் இருக்கு, குடும்பஸ்தன் இருக்கு, டூரிஸ்ட் ஃபேமிலி இருக்கு, விடாமுயற்சி, குட் பேட் அக்லி. சோ இது எல்லாமே வந்துட்டு first part of the twenty twenty ஃபைவ்ல வந்துச்சா. ஆனா இதுல எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா போச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. விடாமுயற்சி, தக் லைஃப் இதெல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸ்ல கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன் தான் வாங்கிச்சுன்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு புறம் good bad ugly, Kudumbasthan, tourist family இது எல்லாமே நல்ல கலெக்ஷன் வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. நம்ம ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் எல்லாத்துலயுமே சிலது கொஞ்சம் ஸ்லோவா போச்சுதான். ஆனா வந்து நம்ம எதிர்பாராம வந்த சில லோ பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் ரொம்ப ஹையா வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ்ல கலெக்ட் பண்ணிருக்கு. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான ஒரு ஆண்டா இருக்கு அப்படின்னு நம்ம இதுல இருந்தே நம்மளால கணிக்க முடியுது. ரொம்ப பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எடுத்துட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே மக்கள் வந்து கதை நல்லா இல்லை அப்படின்னா ரசிக்கிறது இல்லை. ரொம்ப சின்ன படமா இருந்தாலும், அது ஒரு புதுமுக ஹீரோவாவே இருந்தாலும், யாராக இருந்தாலும் அந்த திரைப்படம் ரொம்ப நல்லா இருக்கு, கதைக்களம் நம்மளை உருக வைக்குது, மனசை அப்படியே டச் பண்ணுது அப்படின்ற மாதிரியான திரைப்படங்களை மக்கள் பயங்கரமா அப்ரிஷியேட் பண்ணிட்டு அதை கொண்டாடிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இதன் மூலியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மக்களுக்கு நல்ல கதை வேணும், நல்ல படம் வேணும், பெரிய ஹீரோலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான். அதாவது பெரிய ஹீரோ நடிச்ச படங்கள்ல நல்ல படமா இருக்கும் போல நாங்க பார்ப்போம், இனிமே நாங்க கதைக்கு தான் ஃபோக்கஸ் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு மனநிலையில மக்கள் இருக்கிற இந்த தருணத்துல செகண்ட் ஹாஃப்ல என்னென்ன திரைப்படங்கள் வரப்போகுது, அது எப்படி இருக்க போகுது அப்படின்றத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுல ஃபர்ஸ்ட் என்ன திரைப்படம் வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூலி. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய கூலி திரைப்படம் வெளியாக இருக்கு. இதுக்கும் ஆப்வியஸ்லி ப்ரொமோஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாடல்கள் எல்லாமே ஒன்னொன்னா அப்படியே வெளியிட்டு இருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆர்வம் எல்லார் மத்தியிலும் இருக்கு. பாடல்கள் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே நிறைய பிடிச்சிருக்குதான் அனிருத் அவர்களுடைய இசையில. ஆனா படம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இரண்டாவது எந்த திரைப்படம்னு பாத்தீங்கன்னா ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற மதராசி திரைப்படம் செப்டம்பர் ஃபைவ் வந்து வெளியாக இருக்கு. இதை தொடர்ந்து தனுஷ் நித்யா மேனன் நடிச்சிருக்கிற இட்லி கடை திரைப்படம் அக்டோபர் ஒன்னாம் தேதி வெளியாக இருக்கு. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி விக்னேஷ் சிவன் அவர்களுடைய டைரக்ஷன்ல love insurance company Pradeep Ranganathan அவர்களுடைய நடிப்புல வெளியாக இருக்கு. அடுத்து சூர்யா மற்றும் ஆர் ஜே பாலாஜி சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய கருப்பு திரைப்படமும் வெளியாக இருக்கு. சூர்யாவுடைய கங்குவா படம் பெருசா வந்து ஓடல அப்படின்ற தருணத்துல இப்போ செகண்ட் ஹாஃப்ல வந்து தீபாவளிக்கு இந்த கருப்பு திரைப்படம் வர இருக்கு. சோ இந்த திரைப்படம் அவருக்கு நல்லா கை கொடுக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலுமே இருக்கு. சோ இந்த திரைப்படங்கள்ல எந்த திரைப்படத்தை பாக்குறதுக்கு நீங்க ரொம்ப ஆவலா இருக்கிறீங்க? அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த திரைப்படம்லாம் உங்களுக்கு ஃபிளாப்னு தோணுச்சு, ஹிட்னு தோணுச்சு? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா கூட ஷேர் பண்ணலாம்.